வணக்கம். நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில நாம எல்லாருமே அமைதியை தேடி ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? பல நூற்றாண்டுகளா பயன்படுத்தப்பட்டு வர்ற ஒரு பழமையான புனிதமான குணப்படுத்தும் வழிமுறை நமக்கு எப்படி மன அமைதியையும் முழுமையான ஆரோக்கியத்தையும் கொடுக்க முடியும்னு இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க போறோம்.
மன அமைதி, நல்ல ஆரோக்கியம், இதெல்லாம் யாருக்கு தான் வேண்டாம்? வேலை, குடும்பம், எதிர்காலம்னு பல கவலைகளுக்கு நடுவுல நம்ம மனசும் உடம்பும் அமைதியை தேடி அலைப்பாயுது. அந்த தேடலுக்கான ஒரு ரொம்ப பழமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிய பத்தி தான் இந்த ஆய்வுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
அப்போ இந்த முறையால நமக்கு என்னென்ன கிடைக்கும்னு பார்க்கலாமா? இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, உறுதியான பலன்களையும் கொடுக்குது. முதல்ல மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். அப்புறம் ஆழமான ஒரு அமைதி. சில நோய்கள் கூட குணமாகணும், உடம்புல நல்ல மாற்றங்கள் நடக்கணும், ஒட்டுமொத்தமா நம்ம ஆரோக்கியம் மேம்படணும் மூல ஆதாரம் சொல்லுது. இது ஒரு முழுமையான மாற்றத்துக்கான பாதைன்னே சொல்லலாம்.
சரி, இந்த சக்தி வாய்ந்த முறை எங்கிருந்து வந்தது? இது ஏதோ புதுசா கண்டுபிடிச்சதில்லைங்க. அகத்திய மகரிஷியோட பழங்கால ஞானம் இது. ஒரு குருநாதர் மூலமா நமக்கு கிடைச்சிருக்கு. தலைமுறை தலைமுறையா பாதுகாக்கப்பட்டு வந்த ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம்.
எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் அதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப முக்கியம் இல்லையா? இங்கேயும் அப்படிதான். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் சாதாரணமானவ கிடையாது. ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஆன்மீக அர்த்தம் இருக்கு. வாங்க, அது என்னன்னு பாப்போம்.
இங்க பாருங்க, இந்த 7 பொருட்களையும் விபூதி, ருத்ராட்சம், பசும்பால், வில்வ இலை, இது எல்லாமே இயற்கையோட கொடை. உதாரணத்துக்கு சுத்தமான பசுஞ்சாணத்திலிருந்து வர்ற விபூதி தீய சக்திகளை அழிச்சு ஒரு தூய்மை கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை. இந்த பொருட்களோட தூய்மை தான் இந்த சடங்கோட சக்தியே கூட்டுது.
சரி, பொருட்கள் எல்லாம் ரெடி. இப்போ இந்த பகுதியோட முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இதை எப்படி செய்யணும், இந்த புனிதமான கலவையை உருவாக்குறது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
ஆனா ஒரு நிமிஷம், இதை எப்ப வேணாலும் செஞ்சிட முடியுமா? இல்ல, இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டைம் இருக்கு. அதுதான் சூரியன் மறையிற நேரம், அந்தி பொழுதுன்னு சொல்வோம்ல. பகலும் இரவும் ஒன்னு சேர்ற அந்த மேஜிக்கல் டைம்ல பிரபஞ்சத்தோட சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த சக்திய நாம உள்வாங்கிக்கிறது தான் இதோட நோக்கமே.
இப்போ செய்முறைய பார்க்கலாம். மொத்தம் 6 ஸ்டெப்ஸ். இது வெறும் பொருட்களை ஒன்னா கலக்கிறது மட்டும் இல்ல. முதல்ல விபூதியில பாலை சேர்க்கும்போது நாம தூய்மைய வரவேற்கிறோம். வில்வ இலைகளை கசக்கி சேர்க்கும்போது இறைவனோட அருளை கேட்கிறோம். இப்படி ஒவ்வொரு படிக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. கடைசியா அந்த ருத்ராட்சத்தை உள்ள வைக்கும்போது அந்த கலவைக்கே ஒரு உயிர் வருதுன்னு சொல்.
இங்க குருநாதரோட வார்த்தைகளை கவனிக்கணும். யான் சொல்லியதை சரியாகவே நடத்தி வர நன்று. இது ஒரு முக்கியமான ரிமைண்டர். நாம செய்முறைய மட்டும் பின்பற்றினா போதாது, அதோட சேர்த்து நம்மளோட கவனமும் முழு ஈடுபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் இதோட முழு பலனையும் நாம அடைய முடியும்.
சரி, கலவை ரெடி ஆயிடுச்சு. ஆனா வேலை இன்னும் முடியல. ஒரு பொருள் மட்டும் இருந்தா போதுமா? அதுக்கு சக்தி ஊட்ட வேண்டாமா? அந்த வேலைய செய்ய போறதுதான் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த பதிகம் தான் இந்த சடங்கோட ஆன்மாவே.
இந்த பதிகத்தோட பேரு திருநீற்று பதிகம். ஆனா இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, நோய் தீர்க்கும் பதிகம். பேர்லயே இருக்கு பாருங்க இதோட சக்தி. இது வெறும் பாட்டு இல்ல. நம்ம உடம்புல இருக்கிற நோயா இருந்தாலும் சரி, மனசுல இருக்கிற நோயா இருந்தாலும் சரி, அதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மந்திரத்துக்கு இருக்கு.
இந்த பதிகம் சும்மா யாரோ எழுதுனதில்ல. சைவ சமயத்தின் பெரும் குரவர்கள்ல ஒருவரான திருஞான சம்பந்தர் ஏற்றியது. நினைச்சு பாருங்க, பல நூற்றாண்டுகளா லட்சக்கணக்கான மக்கள் பாடி பலனடைஞ்ச ஒரு மந்திரம் இது. இந்த பதிகத்தோட முதல் வரிய கேளுங்க. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. எவ்ளோ ஒரு பவர்ஃபுல்லான வரி! திருநீருங்கிறது வெறும் சாம்பல் இல்ல, அதுவே ஒரு மந்திரம்னு சொல்லுது. தேவர்களே அவங்க உடம்புல பூசிக்கிற அளவுக்கு புனிதமானதுன்னு சொல்லுது. இந்த ஒரு வரியே போதும் இதோட மகிமையை நாம புரிஞ்சுக்க.
பதிகத்தை முழு மனசோட சொல்லி முடிச்சதும் அந்த கலவை தெய்வீக சக்தியால நிரம்பி வழியும். இப்போ கடைசி படி, அத ரொம்ப பக்தியோட மரியாதையோட ஒரு பிரசாதம் மாதிரி சாப்பிடணும். அப்படி செய்யும்போது அந்த சக்தி நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் உள்ள போய் அதோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும்.
ஓகே, இந்த முழு செய்முறையையும் நாம பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து செஞ்சா என்ன நடக்கும்? ஆரம்பத்துல நாம கேட்டோமே, மன அமைதி, ஆரோக்கியம், அதெல்லாம் எப்படி கிடைக்கும்? வாங்க, அதோட பலன்களை இப்ப விரிவா பார்க்கலாம்.
தினமும் இத செஞ்சா என்ன ஆகும்னு பாருங்க. முதல்ல மனசுல ஒரு தெளிவு வரும். அப்புறம் மன அப்படியே அமைதியாகிடும். உடம்புல நல்ல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சில நோய்கள் தானா குணமாகும். மொத்தத்துல நம்மளோட முழு ஆரோக்கியமும் மேம்படும். இது ஒரு சின்ன செடி நட்டு அது பெரிய மரமா வளர்ற மாதிரி. பொறுமையா செஞ்சா பலன் நிச்சயம்.
குருநாதரோட இந்த கடைசி வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இதை அனுதினமும் செய்து வர சிறப்பான மனத்தெளிவும் ஏற்படும். அப்பொழுது ஆரோக்கியமும் வழிவகை செய்யும். கவனிச்சிங்களா? முதல்ல மனத்தெளிவு, அப்புறம்தான் ஆரோக்கியம். நம்ம மனசு தெளிவா இருந்தாலே உடம்பு தானா ஆரோக்கியமாயிடுங்கிறத எவ்ளோ அழகா சொல்லியிருக்கார் பாருங்க.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம கையில இருக்கிற சாதாரண பொருட்களும் நம்ம மனசுல இருந்து வர்ற மந்திரமும் இந்த பிரபஞ்ச சக்தியோட சேரும்போது என்ன மாதிரியான அற்புதம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு பதில் உங்க அனுபவத்துல தான் இருக்கு. முயற்சி செய்து பாருங்க. நன்றி.